விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்கும், அதனால எப்பேற்பட்ட பலன்களை நீங்க அடைவீங்கன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய ஆதிக்கம் செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம். இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம்ன்றது ஒரு காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. அது வந்து ஒரு மறைமுகமான இடம் சொல்லுவோம். எப்பவுமே இந்த எட்டாம் வீடு எப்படி இருக்கும்னா, மற்றவங்களுடைய வளர்ச்சிக்கு பின்னாடி நீங்க இருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்துல மற்றவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட யார் இருந்தாலும் உங்களுடைய பேச்சும் திறமையும் ஆற்றலால அவங்கள இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவீங்க. தன்னம்பிக்கை கொடுக்கறதுல டாப் லெவல்ல ஒரு நல்ல இலக்கை உருவாக்கக்கூடிய அருமையான அமைவு கொண்டவங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் யாருன்னா காக்கக்கூடியவர், ஒரு போர் படை தளபதின்னு சொல்லுவோம். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விதத்துல இருந்து மற்றவங்களை காக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மட்டும் அல்லாம மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கக்கூடியவங்களும் இவங்க தான். என்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல குணமும் எண்ணமும் தெய்வ சிந்தனையும் கொண்டவங்க. ஆன்மீக தெய்வ சிந்தனைகள் எப்பவுமே அதிகமா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் பாவாதிபதியும் ஐந்தாம் பாவாதிபதியும் குரு பகவான் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை இருக்கும். நீங்க ஒரு இடத்துல பேசுனீங்கன்னா அந்த பேச்சு அங்க ஒர்க் அவுட் ஆகும், எடுபடும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் உச்சத்துல இருக்கார். இப்போ இந்த உச்ச சுக்கிரனால நீங்க சினிமா துறையிலேயோ ஏதாவது அந்த பிரபலமான ரீதியில நீங்க தொழில் செய்யறீங்கன்னா இது உங்களுக்கு உகந்த ஒரு நேரம் தான். ஏன்னா சுக்கிரன் அவர் இருக்கிற இடமே உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல ஐந்தாம் பாவாதிபதியும் பிளஸ் ஏழாம் பாவாதிபதி பரிமாற்றத்தில் இருக்காங்க. இப்படி பரிமாற்றத்தில் இருக்கிறவங்க ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அருமையான அமைவு. குருவும் சுக்கிரனும் அசுர குருவும் தேவகுருவும் இந்த அமைவு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு டேர்னிங் கிடைக்கும். அந்த டேர்னிங் உங்க லைஃப்ல பெரிய லெவல்ல ஒரு நல்ல வளர்ச்சிக்குரிய பாதையை உண்டாக்குற ஒரு நிலை இந்த சுக்கிரனால உருவாக்கப்படும். அது எங்க எப்படின்றத விட இந்த மார்ச் மாசத்துல முழுமையா அதற்குரிய பலன் இருக்கு. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லணும், உங்களுடைய பத்தாம் வீட்டிற்கு அதிபதி தொழில் வேலை சார்ந்த இடத்திற்கு அதிபதி சூரியன் உங்களுக்கு எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நாலாம் பாவத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும், ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா அவர் வந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருப்பார் இந்த மார்ச் மாதத்துல. அப்போ நாலும் ஓகே, ஐந்தும் ஓகே. நாலு அந்தஸ்து மரியாதை செல்வம் செல்வாக்கு சார்ந்த இடம். அவர் அந்த இடத்துல இருந்து அவர் சுய வீட்டை அவர் பார்க்கிறார். அது உங்களுக்கு பெரிய ஹைலைட். ஐந்தாம் பாவம்ன்றது என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் அந்த இடத்துல இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ தொழில் ஏதோ ஒரு மாற்றம் பிறக்கும், வேலையில் ஒரு நல்ல மாறுதல்கள் கிடைக்கும், தான் இருக்கிற இடத்துல இருந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இல்லைன்னா செய்யற தொழில் ஒரு ரெக்கார்டை உண்டாக்கிடுவீங்க, யாருமே செய்யாத அளவுக்கு ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருவீங்க.
தொழில் ரீதியிலையும் ரொம்ப நாளா நான் கஷ்டப்பட்டு உழைச்சு பாடுபட்டு எவ்வளவோ உருவாக்கி இன்னைக்கு நான் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல பிரச்சனை, நான் வாங்கின பூமியில பிரச்சனை, இல்ல நான் ஆரம்பிச்ச இன்னொரு ப்ராஜெக்ட் அதுல பிரச்சனையா இருக்கு அப்படின்ற மாதிரியான சில பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதிலிருந்து மீண்டும் ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கிற ஒரு நேரமா இது இருக்கும். அந்த நேரம் இது ஆரம்பமா இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெரிய லெவல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிற அளவுக்கு இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு கிரக பெயர்ச்சிகள் ரொம்ப நல்லா இருக்கு. அந்த கிரக பெயர்ச்சிகளில் குறிப்பா இந்த சூரியன் மாத கோள்கள் இருக்கிற இடம் ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு அதிபதி எட்டாம் வீட்டில் இருக்கார் செவ்வாய், அவர் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும். அப்ப ஏதோ ஒரு சில திடீர் அதிர்ஷ்டம் மட்டும் கிடைக்கிறது மட்டும் இல்ல, அதே நேரத்துல எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு நேரம். வண்டி வாகனங்கள் குடுக்கல் வாங்கல், உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களுக்கு மேல வேலை செய்யறவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ரொம்ப எச்சரிக்கையுடன் நிதானத்துடன் செயல்படணும். யாரையும் அலட்சியமாவும் நினைச்சிடக்கூடாது. ரொம்ப தலைமையில நாம எடுத்து வச்சு அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களை முழுமையா நம்பி அவங்கள இறங்கிடவும் கூடாது. இந்த ரெண்டுத்துலயுமே ரொம்ப கவனம் தேவை. அதனால ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுங்க. ஆனா சில நல்ல யோசனைகள் உங்களுக்கு வரும், சில அட்வான்டேஜான திங்கிங் உங்களுக்கு வரும். அதை கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா, ஏன்னா உங்களை சுத்தி ஒரு நல்ல பாசிட்டிவ் இருக்கு. ஏன்னா குரு பார்வை டைரக்டா உங்க மேல விழுது. அந்த குரு வீட்டிலே சுக்கிரன் உச்சத்துல உட்கார்ந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப இது எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவ். பாசிட்டிவ்னா உண்மையை சொல்லணும்னா ஒரு சில வாய்ப்புகள் உங்களுடைய நட்புகளாலேயோ உங்களுடைய சொந்த பந்தங்கள் பழக்க வழக்க ரீதியிலேயோ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ஒரு சில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும். அது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். குறிப்பா பெற்ற பிள்ளைகளுடைய, ஏன்னா இந்த பாவாதிபதி ஏழில் நின்று அந்த வீடு பரிமாற்ற யோகத்தில் இருக்கிற பிள்ளைகளுடைய கல்வி ரீதியில் ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும், நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அதே சமயம் சிலருக்கு புத்திரபாகியமே இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட இந்த நேரத்துல உங்களுடைய குலதெய்வ வழிபாடுகளும் சரி, அந்த ஜாதக ரீதியா பார்த்து இந்த கோயில் இந்த சம்பந்தப்பட்ட அந்த கிரகத்திற்குரிய கோயில் வழிபாடுகள் ரீதியிலேயோ உங்களுக்கு ஒரு நல்ல அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனால ஒரு புத்திரபாகிய அமைவுகள் கிடைக்கும். அது நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு இந்த இடத்துல இருக்கு. இதுல ஏழாம் பாவம் பலம் பெற்றதுனால திருமண முயற்சிகள் கடந்த காலகட்டங்களில் தடையா இருந்ததுன்னா அந்த தடைகளையும் மீறி ஒரு சக்சஸ்ஃபுல்லா உண்டாக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க. நூறு சதவீதம் திருமண முயற்சி எடுத்து அந்த திருமணத்தை அமைக்கிறதுக்கு உண்டான ஒரு நல்ல நேரமா இது இருக்க போகுது. அது மட்டும் அல்லாம கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சில மன மூன்றாவது நபர்களால தேவையில்லாத சில குழப்பங்கள், உறவு முறை, அதாவது உங்களுடைய சொந்த பந்தங்களால நீங்க பொண்ணு எடுத்த இடம் இல்ல நீங்க வாக்கப்பட்ட இடம், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சம்பந்தப்பட்ட ரீதியில சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதற்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் மட்டுமல்ல, அந்த வீட்டிற்கு அதிபதியும் உங்களுடைய பஞ்சமஸ்தானத்துல இருக்கார். அப்போ நூறு சதவீதம் எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய நிலை, சக்சஸ் அடையக்கூடிய நிலையும் உண்டாக்கிடும். இதுல பஞ்சம ஸ்தானம் பலம் பெற்றால் பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட இடம், பூமி, சொத்துக்கள், அதே போல தந்தை வழி உறவு முறை ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி ஒரு நல்ல மேன்மை அடைஞ்சு பூர்வீக சொத்துக்கள் கூட உங்களை வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். உடன் பிறப்புகளால இருக்கக்கூடிய சலிப்பு, சங்கடங்கள், வெறுப்பு, வேதனைகள் விலகும். ஏன்னா அர்த்தாசிரம சனியா இருக்கிறவர் பஞ்சம சனியா மாறார். அர்த்தாசிரம சனின்றது நாலாம் பாவம். கண்டிப்பா கடந்த காலகட்டங்களில் உங்க மனசனுடைய நிம்மதி கிடக்கூடிய அளவுக்கு உங்களோட இருக்கிறவங்க, உங்களை சார்ந்தவங்க, உங்களுடைய சொந்த பந்தம் ரீதியில ஏதோ ஒரு விதத்துல உங்க மனசை கிடக்கூடிய அளவுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லி வீண் பழிகள், வீண் குழப்பங்களை தேவையில்லாம போட்டு உங்களை டைவர்ட் பண்ணி உங்க வேலையை கரெக்டா செய்யாம இந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி படுத்த பல யோசனைகள், சிந்தனைகள் இதெல்லாம் உண்டாகக்கூடிய நிலைமைகள் உருவாக்கி இருக்கும். அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளியில வருவீங்க. அது மட்டும் இல்லாம இதற்கு மேல் நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, எதையும் மனசுல போட வேண்டாம். கடிவாளம் போட்ட குதிரை மாதிரி உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. யார் எது சொன்னாலும் காலம் பதில் சொல்லுன்ற ஒரே ஒரு இலக்கை நோக்கி நீங்க போனீங்கன்னா போதும். கண்டிப்பா சொல்றேன், விருச்சிக ராசி அன்பர்கள் வைராகியத்துக்கு கட்டுப்பட்டவங்க. ஒண்ணு நினைச்சீங்கன்னா முடிக்கிற வரைக்கும் தூங்க மாட்டீங்க. அப்போ உங்களுடைய சக்சஸ்ஃபுல் தான் மத்தவங்களுக்கு கொடுக்குற பதிலடி நீங்க. அதனால உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணாலே போதும், உங்க லைஃப்ல பெரிய லெவலில் சக்சஸ் உருவாக்கிடுவீங்க. அதற்கு சார்ந்துதான் வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் நிறைய உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. அதனால மூவ் பண்ணுங்க. மேற்கொண்டு ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகள் இருக்கக்கூடியவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே அது தீரக்கூடிய நிலைகள். சிலருக்கு நரம்பு ஜவ்வு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், பேக் பெயின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த பதினோராம் பாவத்துல வந்து இந்த கேது இருக்கும் பொழுதும் சரி, ஒரு ஜாதகத்துல பஞ்சமஸ்தானம் பாதிக்கப்படும் பொழுதும் சரி, ஆட்டோமேட்டிக்காகவே இந்த ஜவ்வு, எலும்பு இந்த மாதிரியான பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த பாதிப்புகளிலிருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட் அமையும், அது உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வேலையை செய்ய முடியாத அளவுக்கெல்லாம் உடல் ரீதியில சில உபாதைகள் இருந்திருக்கும். அது உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பன்னெண்டாம் பாவாதிபதி பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். நூறு சதவீதம் ஒரு நல்ல சேஞ்சஸ் இருக்கு. சின்ன சின்ன வாய்ப்புகளை கூட பயன்படுத்த பாருங்க. எதையும் மிஸ் பண்ண வேண்டாம். முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பா சொல்றேன், ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்க அடையலாம்.